நண்பர்களே, இது ஒரு ஆடு குட்டி போடுற வீடியோ. இதில் வரும் இரத்த காட்சிகள் யாரும் மனதை புண்படுத்தும் நோக்கத்திற்காக எடுக்கப்பட்டவை அல்ல. முடிந்த அளவுக்கு 18 வயது கீழ் உள்ளவர் பார்க்க வேண்டாம். அப்படி யாராவது பார்த்தீங்கன்னா கம்பெனி பொறுப்பாகாது. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். நம்ம வட்ட செயலாளர் வண்டு முருகன் வரி குதிரை இன்னைக்கு தான் குட்டி போட்டா. எப்பன்னு கேட்டிங்கன்னா இப்போதான் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி. அந்த வீடியோ இதோ உங்களுக்காக.
வெள்ளம் தலை
காலு தான் வருது, வரட்டும். இன்னும் இல்லை, அவ்வளோதான் வந்துச்சு. இன்னும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. வரி குதிரை இந்த நல்லபடியாக பரவாயில்ல, வெள்ளதாவே இது பாட்டுக்கு. இந்த இன்னும் கொஞ்சம் அவ்வளோதான். அவனுக்கு பரவாயில்ல, தள்ளி கொடுத்துட்டேன். வருதா மூக்கு இது வருதா?
வருது இந்த பக்கத்தில் வருது.
கால் வந்துருச்சு, ரெண்டு கால் கரெக்டாக தான் வருது. இது பிரச்சனை இல்லை, அவ்வளோதான், ஒன்றும் இல்லை.
முக்கியத்தை
கொஞ்சம் தலை வரட்டும், கொஞ்சம் சிரமம் இல்லாமல் இருக்கும்.
பிடிச்சி இழுக்க முடியாது. அன்னைக்கெல்லாம் அவன் போட்டா மாதிரி இருந்தால் வந்துடும்.
இதாக இருக்கா? இரு இரு, இன்னும் நல்லா வரணும். இன்னும் கொஞ்சம் இதை இப்போ தான் கொஞ்சமாக நகரி. அவ்வளோதான், ஒன்றும் இல்லை. வரைக்கும் எந்திரிக்காத, எந்திரிச்சா தான் சிரமப்படுவேன். அவளும் நிறையா தள்ளி கொடுத்துட்டா. கொஞ்சம் நகட்டி விட, அவ்வளோதான். ஐயா அப்படி ஆட்டி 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 போகிறீங்களா? அவ்வளோதான், அப்படியே அவ்வளோதான் வந்துடும். அவ்வளோதான். சரி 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 சரி, அவ்வளோதான்.
தண்ணி போடலாம், பரவாயில்ல.
தண்ணி கூட இப்போ தான் உடைய போகுது. எங்கிட்ட பரவாயில்ல.
அது துணியை
இந்த வர அக்கி அக்கி நல்லா தட்டி விடு பார்க்கலாம்.
வச்சு தெம்பு இருக்கு வச்சு இல்லைன்னா சுரணம் இல்லாமல் போயிடும்.
அந்த வாயில் அக்கி இருக்கான்னு பாரு. நல்லா கையை காலை உருவி நல்லா. அவ்வளோதான் வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன குட்டி எடுத்தாச்சு. கொஞ்ச நேரத்தை அப்படியே படு, கொஞ்ச நேரம் கையை காலை நல்லா உருவிடுவோம். எங்கிட்ட பரவாயில்ல, போதும். மொத்த குட்டி போட்டாலும் அர்த்தமாக போட்டிருக்கா.
மொத்த குட்டி தான் போகுது சாமி.
வரி குதிரை வரி குதிரை, ஆம்பளை பிள்ளை பத்திருக்க நீ. அதுவும் கருப்பு, சுத்த கருப்பு.
இதோட மூணாவது ஆம்பளை புள்ள.
நல்லா ஒரு பரவாயில்ல. வரி குதிரை நல்லா ஊறிக்கா ஃபுல்லாக. இது அவ்வளோதான். அக்கி மட்டும் இல்லாமல் காது கீது காலெல்லாம் நல்லா உருவிட்டல. காலு காலு முன்னங்கால் பின்னங்கால் நல்லா எதுக்கு உருவிக்க போதும். ஒரு குட்டி தான் அர்த்தமாக அழகாக இருக்குது. ரெண்டு குட்டினா ரொம்ப சிரமப்பட்டு போவா. குதிரை பாண்டியே, உனக்கு ஒரு தம்பி பிறந்திருக்காண்டா. சுத்த கருப்பாக பிறந்திருக்காண்டா குதிரை பாண்டி. அம்மா பக்கத்துலேயே படுத்து கிடைக்க கத்துறான். நான் உன் பிள்ளைலாம் வீட்டில் இருக்க, தூங்கிட்டு விடு. நீ ஏன் கத்துற? விசாமரி தோட்டத்துக்கு போகணும், நம்ம மேலே போகணும். இப்படி கத்தணும் குட்டி நல்லா கத்துது. ஒரு இப்படி வெடிப்பாக இருக்கும். பிறந்து ஒரு நிமிஷம் கூட ஆகலை, எந்திரிக்க பார்க்குது, கத்தணும். இப்போ வெடிப்பாக இருந்தால் தான் கரெக்டான டேட்டு. பரவாயில்ல, அவ்வளோதான் அவ்வளோதான். ஒரு குட்டி தான் இருக்கு. வகுறுதா அப்போ தண்ணி குடித்தா ஒரு தான் இருக்குது. வரி குதிரை பரவாயில்ல, ஏன்னா ஒத்த குட்டி தான் உனக்கெல்லாம் போதும்.
தண்ணி குடிச்சா எப்படி வரும்?
பிள்ளைய பாரு, பிள்ளைய பாரு. இப்போ பிள்ளைய கொஞ்சம் போ, பிள்ளைய பாரு, பிள்ளைய கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்.
முடிதான் நீளம் முடிதான், வேற ஒன்றும் இல்லை.
அவ்வளோதான், பிள்ளைய பார்த்துட்டா போதும். குட்டியில் நல்லா. இதை விட பெரிய குட்டியாக போட்டோம் நம்ம பூச்சி. இப்போ மாட்டு பொங்கல் அன்னைக்கு இதை விட பெரிய குட்டி, கருப்பு குட்டி, பொட்டை குட்டினாலும் சரியான குட்டி.
அது எத்தத்தண்டியா
இப்போ கூட கொஞ்சம் இதாக இருக்குது. அது சரியான பெரிய நீளமே. அது அவ்வளோதான். நம்ம எல்லாம் நினச்சிருப்போம் நம்ம ஒட்டச்சையில் வண்டு முறை வரி குதிரை நம்ம ஏற்கனவே குட்டி ஓட்ட மாதிரி குதிரை பாட்டி எனக்கா கலர் வரும்னு எதிர்பார்த்தோம். ஆனால் அதிசயம் மறுக்கு சுத்த கருப்பு போட்டிருக்கா. நல்லா குட்டி ஒரு குட்டினா நல்லா நெடுபடியாக வளர்த்துருக்காங்க. ஒத்த குட்டி பரவாயில்லைங்க, அர்த்தமாக போட்டு நான் கூட ரெண்டு குட்டியை போட்டுருவாளோ. அதனால தான் 2-3 நாள் வீட்டிலே நிப்பாட்டிருந்தேன். அவள் ரொம்ப நடக்க மாட்டே. அப்போ தவங்கனா, ஆஹா என்னடா இப்படி நடக்கிறா, எங்கிட்ட பொடி பொடி குட்டியாக நம்ம குட்டியை ஒரு தடவை மழை காலத்தில் குட்டி போட்டா ஒரு சின்ன சின்ன குட்டியாக ரெண்டு குட்டியாக போட்டு ரொம்ப சிரமப்பட்டா. அந்த மாதிரி ஆக போகுதுன்னு நினச்சேன். ஆனால் ஒரு குட்டி நச்சுன்னு போட்டிருந்தா பரவாயில்ல, சுத்த கருப்புங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க, எந்த வித இது இல்லை. கடா குட்டியாக போட்டாங்க. ஆம்பளை பிள்ளை பத்துட்டா. ரெண்டு காம்பளையும் பால் நல்லா இறக்கிடுச்சுல.
கண்ணை திறந்து விடு. அவளுக்கு எந்திரிச்சு குடித்தாலும் குடிச்சிக்கிறோம். இந்திரா அவ்வளோதான்டா, பாலை குடிக்க மாட்டேன். எங்கிட்ட இருக்கவங்க அம்மா. சபைதான் இன்னும் கொஞ்சம் லேட் ஆகுமா? இப்போ தான் கத்தினே அவன் நடக்கட்டும். ஜனவரி 26ஆம் தேதி நம்ம வரிக்குதிரை ஆடு விரட்டுச்சு. ஆனால் 25ஆம் தேதி நம்ம கருவாச்சி திருசா தான் விரட்டுச்சு. ஆனால் நான் திருசா தான் குட்டி போடணும்னு பார்த்தேன். ஆனால் வரிக்குதிரை முந்திக்கிட்டா. ஆனால் நான் கரெக்டாக என்னையோட 145 நாள் ஆகுது. கரெக்டாக ஆகுதுங்க. எந்த ஏற்ற இறக்கமே இல்லை, கரெக்டாக தான் இருக்குது. ஆனால் பாருங்கள், நம்ம ஒரு நாள் முன்ன பின்ன ஆடு விரட்டினாலும் சரி, அது எந்த குட்டி முன்னாடி ஈனும்னு கரெக்டாக சொல்ல முடியாது, உறுதியாக சொல்ல முடியாது. குத்து மதிப்பாக 140 to 150க்குள்ளே தானே நம்மளால் சொல்ல முடியும். தவிர இந்த நாள் தான் கரெக்டாக ஈனும்னு நம்மளால் உறுதியாக சொல்ல முடியாது. ஏதாவது ஒன்று ரெண்டு நடக்கும். நான் எதிர்பார்த்தது நடந்தது, ஆனால் நம்ம நடக்கிறது வேறு இது மாதிரி தாங்க இருக்குது. எங்கிட்ட வரிக்குதிரை முந்திக்கிட்டா. நம்ம பூச்சி இதே மாதிரி உங்களுக்கு தெரியும், மாட்டு பொங்கல் அன்னைக்கு சுத்த கருப்பு குட்டி அப்படியே ஒரு பொட்டை குட்டி போட்டாங்க. பெரிய குட்டிங்க, இதை விட பெரிய குட்டி. நம்ம கருத்தவனை இருக்கல தெனாவட்டோட மக, அவ்வளோ விட பிறக்கும்போது பெரிய குட்டிங்க. பைபிள் எங்கிட்ட உள்ளேயே கொஞ்சம் அந்த பிறண்டே அதனால ஈன மாட்டாமல் போச்சு. அப்படி இருந்து நம்ம பூச்சி எப்படியோ குட்டி போட்டு எப்படியோ வெளியே தள்ளிட்டாங்க. நம்ம பூச்சி எப்படி இந்த தைப்பொங்கல் அன்னைக்கா, மாட்டு பொங்கல் அன்னைக்கு காலையில் ஒரு 11:30 போல் அப்படியே எப்போ தெரியல, அப்போயே அக்கி வந்துச்சு. தண்ணி கூட உடஞ்சது ஒரு மதியம் 1 மணி 2 மணி போல். ஆனால் குட்டி முக்கி முக்கி பார்த்தா வரல. கடைசியில் எப்போ வந்துச்சுமா, நைட்டு 1:15க்கு வந்துச்சுங்க குட்டி தலையோட. அவ்வளோ முக்கி முக்கி நாங்களும் என்னென்னமோ பையன் பார்த்தோம். ஆனால் குட்டி உள்ளே இறக்கலை, கொஞ்சம் கொஞ்சமாக எரிச்சு குட்டி வெளியே பிடிச்சி இழுத்த பின்னாடி தான் இறந்து வச்சு. உள்ளேயே கழுத்து அப்படியே பிறண்டு கிடந்துச்சு. பெரிய குட்டிங்க. நான் இழுக்கும்போது அன்னைக்கு தாங்க பிறண்டேன். பூச்சி அது பார்க்க வகுருக்கு தெரில, நல்லா இழுத்து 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 அதில் ஒரு குட்டி அறுத்தமாக போட்டுட்டா காப்பாற்ற முடியாது போச்சு. கரைக்குட்டியாக போச்சு, வேற ஆடு ஏதோ முட்டி போச்சு. நம்ம திரிசாக்கு இருக்க சுறுசுறுப்பு கூட தலையத்தில் 2 குட்டி போட்டால் திரிசா அப்படின்னு தள்ளி கொடுத்தா வரி குதிரைக்கு அந்த சுறுசுறுப்பு இல்லைங்க. இப்போ பரவாயில்லைங்க, இந்த வெயில் இதெல்லாம் தாங்குற வரி குதிரை தாங்கலை. அதனால தான் பைபிளை வீட்டில் விட்டேன். இவ கொஞ்சம் பரவாயில்லைங்க. திரிசா நீ பரவாயில்லடி, தெனாவட்டு பரம்பரை நிறுத்தடி. இந்திரா இந்திரா, நீ என்ன பிள்ளைய கொஞ்சம் மாட்டேன்ற? ஆ ஏ அத்தே பிள்ளைய பாரு, நக்கு உன் மகன் தான் ஊரா விட்ட பிள்ளையா? அப்படியா? இந்தா இந்தா நான் கொண்டு போகிறேன் பாரு, கொண்டு போகிறேன். அத்தை பிள்ளை வேணாமா? அத்தே இந்தா நான் கொண்டு போகிறேன். ஆ இப்போ மட்டும் வா. இங்கிட்ட யார் இருக்கா? நம்ம கரடி இருக்கு. கரடியே இங்கே போடுறீ. உன் மகளுக்கு துணைக்கு ஒருத்தி வந்திருக்கா. மகளுக்கு இது உன் பிள்ளை இல்லை, உன் பிள்ளை வீட்டில் இருக்குது. நீ பொம்பளை பிள்ளை பற்றல, இது ஆம்பளை பிள்ளை. வரி குதிரை ஆம்பளை பிள்ளை பற்றிருக்கா. இந்தா இந்தா. சரி சரி சரி. அத்தே அத்தே இப்போ தெரியுதா உன் பிள்ளை? வரி குதிரை அதிசயமாக இருக்குது. கெடா குட்டி சுத்த கருப்பில் கெடா போட்டிருக்கேன், அதிசயமாக இருக்குது வரி குதிரை. நான் கூட கலர் குட்டியாக போடுவேன்னு நினச்சேன். நம்ம கரடி எனக்கா நீ என்ன வித்தியாசமாக சுத்த கருப்பு போட்டிருக்க? எங்கனே வெள்ளை இல்லைங்க, எந்த இடத்துலையும் வெள்ளை இல்லை, எல்லாம் அப்படியே சுத்த கருப்பு கெடா குட்டி, அப்படியே சுத்தம் கெடா குட்டி. சரி சரி சரி. இன்னும் எந்த சவுண்டு? பெரிய சவுண்டு பாட்டியாக இருப்பீங்களாடா, எல்லாம் மைக் செட் மயக்கோட சேர்ந்துருப்பீங்களா? இந்த கற்று கத்துறீங்க. ஆ இந்த தான் அவங்க அம்மா. அவ என்னம்மா மேலே மேலே பார்த்துக்கிருக்கா பிள்ளைய கொஞ்சம். அம்மா புளிய மரம் பண்ண மரம் யார் உன் குட்டியா? இங்கே வர பண்ண மரம் பாரு, இது உன் குட்டியா? கத்தாமல் இருக்கீங்களா? எவ்வளோ கற்று கற்று கத்திரி கத்துறேன். இங்கிட்ட யாரா கத்துறா? யார் இது?
வசக்கிட்டே இங்கே வர்றி, இல்லை வச்சுக்க, இந்த வச்சுக்கிறியா நீ வச்சு வளர்த்துக்க. ஆ ஏற்கனவே ஒரு கருப்பு குட்டி வச்சிருக்கல, நீ வச்சுக்கிறியா? நீ கட்டி சொல்லி. ஆ ஏன்னாம்மா ஆத்தாடி நமக்கெல்லாம் வேணான்றியா கருப்புல? ஸ்கைப்பாலே உனக்கு ஒரு பேரன் பிறந்திருக்கேன் பாரு. நரி இங்கே வர்றி. நம்ம பூச்சியோட சோடு தான் அது. பூச்சி எந்த இருக்கா அவர் பூச்சி இப்படி தான் ஒரு சுத்த கருப்பு ஊட்டி போட்டு அதே மாதிரி இருக்கு. தென்னாவட்டே யாரும் பாரு வேணாவட்டே அத்தே எல்லோரும் இந்த பக்கம் பூஞ்சி திருப்புறீங்க. சரி வா, நான் வெயில் அடிக்குது, உள்ளே போவோம். பசங்க வேறு எல்லாம் கிளம்பணும் வர. சரி நான் தோட்டத்துக்கு போகிறோம். நீங்கள் இன்றைக்கி வீட்டில் இருக்க வரைக்கும் வர வீட்டில் இருக்கட்டும். என்னடா வீட்டில் இருறா. பாலை குடிங்க பயவில்லை. இப்போ தான் எந்திரிச்சு எந்திரிச்சு கீழே வரையும் வண்டி கீழே விழுவி. அத்தை அத்தை வண்டி கீரை போட்டு எந்திரிறா. இந்தோபடா இந்தோபடா வண்டி சாய். ஆ ஒன்றும் இல்லை அவன் இல்லை சரி இல்லை. அத்தை அத்தை கால் எதுக்கு தெக்கையும் ஒன்று போகுது, அவனை கிழக்க போகுது ஒன்று மேற்க போகுது. ஆ அத்தே இருறா பால் குடிப்போம். அவள் என்னமோ மேலே வாத்துக்கிட்டே திருறாளே. ஏடா வரி குதிரை வட்ட செயலாளர். அவ்வளோதான்டா அவ்வளோதான்டா. அத்தை அத்தை வண்டி கீழே விழுந்துச்சு. சரி பாலை குடிங்க, பார்த்து நீ பாலை குட்டியை பார்த்துக்க. நான் கிளம்புறேன், கிளம்ப டைம் ஆச்சு.
வீட்டில் அம்மா இருக்கிறதுனால ஒரே இதாக அம்மாவே அவங்களே குட்டியை பார்த்துக்கிடுவாங்க. அவங்க தான் முக்கால்வாசி வீட்டில் இருக்க எல்லா குட்டிகளும் பாலை பருக்கிறாங்க. மதியம் எல்லா டயத்துலையும் அந்த குட்டிகளை ஒரு இடத்துலேருந்து மறு இடத்துக்குலாம் அதை மாற்றுறாங்க. ஏன்னா ஒரே இடத்துல படுத்தா வீடு சிமெண்டா அதனால சூடு ஏறி வவுத்துக்குள்ள இருக்க குட்டிகளுக்கு பால் திறந்து போகுது. இதுவே சிமெண்ட் இல்லாட்டி மண் தரனா கூட ஒன்றும் செய்யாதுங்க. சிமெண்ட் இருக்க வீடுக்கு என்றைக்கு அப்படியே ஒரே இடத்துல போட்டால் குட்டி வெட்டியாக போங்க, அப்படியே இடம் மாற்றிட்டே இருக்காங்க. அதனால பையன் வரி குதிரை கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சு பாலை கொடுத்து பார்த்துக்கிடுவா. அன்றைக்கி நாளையிலேருந்து நம்ம வரி குதிரையாக மேய்ச்சலை கூட்டு வந்துருனுங்க. அப்போ தான் பையவளுக்கு பால் ஊறும். அவள் பால் வர்க்கம் தான் அவளுக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா ஒத்த குட்டி போடுறல காப்பாற்றிருவா. பால் வர்க்கம் இல்லாட்டி தான் கொஞ்சம் பிரச்சனை. அது போக கடைசியில் ஒன்றே ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேங்க. ஏற்கனவே சொல்லிட்டேன், திருப்பி நான் சொல்கிறேன். நம்ம கொம்பனுக்கு பிறந்த குட்டிகள் எல்லா வாரிசுகள் முக்கால்வாசியும் கடா குட்டிகள் தாங்க அதிகம். இப்போயே பார்த்தீங்கன்னா வரிசையாக 3 கடா குட்டிகள் போட்டிருக்கு. ஏன்னா கொம்பனில் என்னன்னு தெரியல, அது ஒரு லக்கி காய், முக்கால்வாசி கடா குட்டியாக தான் விழுந்திருக்கு. அதே போல் நம்ம பெரிய அமைச்சருக்கு பழசு அந்த பெரிய அமைச்சர் கடா இருக்கும்போது அவனுக்கு உள்ள பொட்டை குட்டிகளாக விழுகும், இவனுக்கு கடா குட்டிகளாக விழுந்திருக்குங்க. நேராக வயக்காடு போய் தண்ணிக்கு விட்டு அங்கனே 3 மணி நேரம் சுற்றிட்டு இப்போ கம்மாய்க்கு வந்தாச்சு. இப்போ நேராக தோட்டத்துக்கு போகிறோம் இல்லை, அங்கே போய் கொஞ்சம் பயிர் செடியை திங்க விட்டு அதுக்கப்புறம் அங்கனே இங்கனே திருப்பி கம்மா பக்கம் வரணும். சரி நண்பர்களே, இது ஒரு குட்டி போட வீடியோ. அடுத்த நாள் அடுத்த ஆடு வீடியோவோ இல்லை குட்டி போடுற வீடியோவோ எனக்கு தெரில. பாப்பா எனக்கு தெரிஞ்ச திரிசா கருவாச்சி எதுனாலும் ஓகே. அடுத்த ஆடு வீடியோவில் உங்களை நான் சந்திக்குவா வரட்டா. அது வரைக்கும் பிடிச்ச சப்ஸ்கிரைப் பண்ணிருக்க, பிடிக்கலாட்டி லைக்காக தட்டி விடுங்க. நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடு வீடியோவில் உங்களை நான் சந்திக்குவா. வெயிலை பார்த்தேன் 4 மணி மூஞ்சி சேர்த்து அடிக்குதுங்க. வெயில் இன்றைக்கி சரமாக போடுங்க. இன்றைக்கி கிறங்கிட்டாங்க பையன். சரி பாய் பாய். பாதி பேர் கையில் இருந்தால் பாதி வேற காணுமே.